Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். சோனாலிக்காவில் டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சிக்கந்தர் மாடல் வண்டிங்க. இந்த வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பி வந்து வருங்க. ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வர்ற வண்டி. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் எண்பது மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்குங்க. குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷன் உள்ள டயர் தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் ஃபேக்ட்ரி ஃபிட்டட் ஃபிட்டிங்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து ஃபிட்டிங்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் தான், எண்பது மணி நேரம் ஓடின வண்டி. இந்த சோனாலிகா டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வர இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஃபைனல் ரேட்டாக ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஃபைனல் ரேட்டாக ஐந்து லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தர்மபுரியில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. சோனாலிக்கால டிஐ நாற்பத்தி ஏழு ஆர்எக்ஸ் சிக்கந்தர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.